இங்கேயும் வந்துட்டியா? கரெக்டா என் தலைக்கு மேல இருந்துகிட்டு என்ன பயமுறுத்துறதா உனக்கு வேலையா? போ போ, போமாட்டியா? போமாட்டே போமாட்டே. சரி, நான் போறேன்.
ராமா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
பள்ளிக்கிட்ட தாமா.
அது அங்கேயே தான் இருக்கும், அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வா.
ஏமா பகல்லே இதெல்லாம் வாங்க வேண்டியது தானே?
ராத்திரில வாங்கினா மலிவா கிடைக்கும்டா.
நான் மாட்டேமா, ரோட்ல விளக்கே கிடையாது, ஒரே இருட்டா இருக்கு, ஒரு நாய் வேற என்னையே துரத்துது. நான் மாட்டேமா.
கல்யாணம் ஆகிற வயசாச்சு, இன்னும் பயப்படுறியா? போய் வாங்கிட்டு வா.
உனக்கு புரியுது, அந்த நாய்க்கும் இந்த பள்ளிக்கும் அது புரிய மாட்டேங்குதே.
அசடு மாதிரி பேசாத, போயிட்டு வா.
அடுத்தது லட்சுமணன். எதையும் தியாகம் செய்யக்கூடியவன். தன் சொந்த விருப்பு வெறுப்புகளை விட்டுவிட்டு 14 ஆண்டு காலம் தன் அண்ணன் ராமனுடன் காட்டுக்கு சென்றவன்.
லக்ஷ்மணா, தம்பி லக்ஷ்மணா, அம்மா மார்க்கெட்டுக்கு போக சொன்னாங்க.
ஓ,
நீயும் கொஞ்சம் துணைக்கு வாயேன்.
வேற வேலை இல்ல.
டேய், ராமாயணத்துல அந்த லக்ஷ்மணன் அண்ணன் ராமருக்காக 14 வருஷம் காட்டுக்கு போனான்டா, நீ காய்கறி வாங்க வர மாட்டேங்கிறியே.
நான் அந்த லட்சுமணனா இருந்தா ராமனை காட்டுக்கு போகாம நிறுத்தி தசரதரை சமாதானப்படுத்தி கைகேயை அடக்கி பூனைய வெளியே துரத்திருப்பேன்.
நம்ம அப்பாவுக்கு பொழப்பே நடந்திருக்காது, ஏன்னா நமக்கு ராமாயணமே கிடைச்சிருக்காதே.
பரதன் அண்ணன் ராமன் மீது மிகுந்த பாசமும் மரியாதையும் கொண்டவன். தான் நாட்டை ஆளக்கூடாது என்பதற்காக காட்டுக்கு சென்று அண்ணன் ராமன் காலிலே போட்டிருந்த பாதுகையை வாங்கி வந்து அதை வைத்து ஆட்சி நடத்தியவன்.
ஏ நில்லு நில்லு, யார கேட்டு ஏன் செருப்ப போட்ட? முதல்ல கழட்டு.
டேய், 10 நிமிஷம் திரும்பி வந்துருவேண்டா.
ஓ செருப்பு என்னாச்சு?
வாரம் இருந்து போச்சு.
புது செருப்பு வாங்க வேண்டியதானே?
டேய் பரதா, ராமாயணத்துல அந்த பரதன் அண்ணன் செருப்பை வச்சு ஆட்சி பண்ணான்.
அதுக்கு பிறகு ராமர் செருப்பு இல்லாமையே நடந்தார். நீயும் செருப்பு இல்லாமையே நட. முதல்ல கழட்டு.
நல்லா இரு.
Thank you.
என்னடா அது, கோட்டையை முற்றுகையிடுற மாதிரி என்ன சுத்தி நின்னுட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு முதல் தேதி, எல்லாருக்கும் செலவுக்கு பணம் கொடுக்க வேண்டாமா?
ஓஹோ, அப்படியா? நான் மறந்தே போயிட்டேன். வயசு ஆயிட்டே போகுது இல்லையா?
ஆமாப்பா, வயசாயிட்டே போகுது. சீக்கிரம் கல்யாணம் பண்ண வேண்டியதுதான்.
நான் சொன்னது எனக்கு.
நான் சொன்னது எனக்கு.
ராமா, உன் புஸ்தக கடை வியாபாரம் எப்படி நடந்துட்டு இருக்கு?
பா, செக்ஸ் புக்கெல்லாம் நல்லா விக்குதுப்பா. நீங்க எழுதின பக்தி புஸ்தகங்கள் தான் சரியா விக்கல. அதான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன்.
என்ன ஐடியா?
செக்ஸ் புக் அட்டையெல்லாம் பக்தி புஸ்தகத்தை போட்டு வித்துலான்னு.
நாடே கெட்டு குட்டிச்சவர் ஆயிட்டு இருக்கு.
உனக்கு எவ்வளவு வேணும்?
அப்பா
டேய், என்ன இது?
செருப்புக்கு வாரம் அறுந்து போச்சு, வேற வாங்க.
தூக்கி போடுறா.
உனக்கு எவ்வளவு வேணும் சொல்லு.
செருப்புக்கு 29 ரூபா 95 பைசா, என் செலவுக்கு 70 ரூபா 5 பைசா, மொத்தம் 100 ரூபா.
100 ரூபாயா? ம்.
Thanks பா.
லட்சுமணா, உன் ஆபீஸ் நிலவரம்லாம் எப்படி இருக்கு?
அப்பா, இன்னும் 6 மாசத்துல ப்ரமோஷன் கிடைச்சிருப்பா.
அப்படியா, சந்தோஷம். உனக்கு எவ்வளவு பணம் வேணும்?
200 ரூபாய்.
என்னடா ஏறிக்கிட்டே போகுது?
பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டே போதே.
அதோட சிகரெட் விலையும் ஏறிட்டே போகுது.
ம், இந்தா, உடம்ப கெடுத்துக்காத.
புகைப்பிடித்தல் உடலுக்கு கெடுதல்.
நான் சொல்லிட்டேன். கடைக்குட்டி என்ன சொல்றாரு?
குடி குடியை கெடுக்கும்.
சும்மா இரண்டா வரதா.
அப்பா, என் லீவ் முடிஞ்சிடுச்சு. இன்னும் 2 நாள்ல டியூட்டில ஜாயின் பண்ணணும்.
ஏண்டா ஜாம்ஷெட்பூர்லவே வேலை பாக்குறேன்? இந்த ஊர்ல ஒரு வேலையை பாத்துக்கிட கூடாதா?
இவ்வளவு சம்பளம் தரமாட்டாங்கப்பா.
உனக்கு எவ்வளவு வேணும்?
500 ரூபாய். ஊருக்கு போற செலவெல்லாம் இருக்குப்பா.
ரொம்ப காஸ்ட்லி சன். இந்தா. மகாராணிக்கு எவ்வளவு வேணும்?
மஞ்சள் 25 பைசா, 35 கிலோ அரிசி, மளிகை சாமான்.
மொத்தமா எவ்வளவு வேணும் சொல்லு.
1499 ரூபாய் 95 பைசா.
டாடா கம்பெனி செருப்பு ரேட்டு மாதிரி.
இந்தா 1500 வச்சுக்க.
மிச்சம் 5 பைசா
தாராளமா உன் இஷ்டம் போல செலவு செய்.
எதுவுமே கேட்டது கிடையாது. இப்ப கேக்குறேன், என் பொண்ணு ஒருத்தனை காதலிக்கணும், ஒரு இளிச்ச வாயன் எனக்கு மாப்பிள்ளையா வரணும், வரதட்சணை இல்லாம என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும். அப்படி பண்ணி கொடுத்துட்ட சம்பந்தி கிட்ட சொல்லி உனக்கு 108 தேங்காய் உடைக்க சொல்றேன்.
வரமளித்தேன் பக்தா.
என்ன புள்ளையார் சல்வார் கமிஷன் வராரு?
என்னப்பா பயந்துட்டீங்களா?
ஆமா கண்ணு.
நிஜமாவே ஒருத்தர் என்ன காதலிக்கிறாரு.
அப்படியா? புள்ளையாரப்பா, நீ உண்மையிலேயே பெரிய ஆளப்பா. உன்னால கல்யாணம் பண்ணிக்க முடியல, அதனால மத்தவங்க எல்லாம் பண்ணி வைக்கிற. You are really great.
என் காதலரு இப்ப என்ன கூட்டிட்டு போக இங்க வரப்போறாரு.
அம்மா, இந்த அப்பா ஆசைப்படி நீ லவ் பண்ணிட்ட, ரொம்ப thanks.
எனக்கு எதுக்குப்பா thanks எல்லாம்? பெண்ணா பிறந்த ஒவ்வொருத்தரும் காதலிச்சு பெத்தவங்களுக்கு செலவில்லாம கல்யாணத்தை முடிக்கணும்னு நீங்க தானே சொல்லிருக்கீங்க.
நீ எனக்கு பொண்ணா பிறந்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஆமா, பையன் எப்படி?
தங்கம்பா.
உரசி பாத்தியா?
போங்கப்பா.
இத பாரும்மா, நீ அவனை கட்டிக்கிறதுக்கு அவன் கூட அளவுக்குமே நெருங்கி பழகாத தப்பு இல்ல, புரியுதா?
இப்பவே அப்படித்தான் பழகிட்டு இருக்கேன்.
Very good, very good.
அப்பா, அவர் வந்துட்டாரு, நீங்க ஒண்ணும் கண்டுக்காதீங்க.
வாடா இழிச்ச வாயா.
ஹாய்.
ஹாய்.
கமா போலாமா?
பிள்ளையாரப்பா, ஒட்டிக்கிட்டு போறாங்க, வெட்டிடாத. சொன்னபடி 108 தேங்காய் உடைக்கிறேன்.
கவலைப்படாத, உனக்கும் பானுவுக்கும் இருக்கிற காதல அப்பா அம்மா கிட்ட நைஸா எடுத்து சொல்லி உங்க கல்யாணத்தை முடிக்க வேண்டியது என் பொறுப்பு.
தேங்க்ஸ்டா.
Thanks டாவா.
Thanks அண்ணா. Thanks அண்ணா.
பின்னாடியே வா.
அம்மா, கல்ல அரிசியா?
ஏண்டா
அரிசியில கல்ல பொறுக்கிறிய? அடடடடா, என்னம்மா இப்படி வேத்திருக்கு? என்னம்மா அது? எத்தனை நாளைக்கு இப்படி தனியா கஷ்டப்படுவ? கூடமாட வேலை செய்ய உனக்கு ஒரு துணை வேணாமா?
பையன் சொல்றது சரிதான்.
புரிஞ்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கூடிய சீக்கிரமே உனக்கு துணைக்கு ஒரு வேலைக்காரி ஏற்பாடு செய்திருவோம்.
Tube light, tube light.
அப்பா, இந்த வீட்டுல உங்க கல்யாணத்தன்னைக்கு தான் வாழை மரம் கட்டி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுல வாழை மரம் கட்டி நாங்க பார்க்கவே இல்லப்பா. இல்லடா?
ஆமா,
நீ அத சொல்றியா? உன்னோட ஆசையில நியாயம் இருக்குடா. என்னோட 60ஆம் கல்யாணத்துக்கு வாசல்ல வாழை மரம் கட்டி ஜமாச்சிருவோம்.
கெட்டி மேளம் கொட்டி
நான் சொன்னது சரிதானே கௌசல்யா?
ரொம்ப சரிங்க.
இல்லப்பா, சாதாரணமா 20-25 வயசுல பையங்களுக்கு என்ன வரும்?
அறிவு வரும், பொறுப்பு வரும்.
அதான் வள்ளியே.
அப்பா, ரோமியோ ஜூலியட் என்னப்பா பண்ணாங்க?
செத்து போனாங்க.
அப்பா, நேரடியாவே கேக்குறேன், காதல்னா என்னப்பா?
இந்த மகாபாரதம் ராமாயணத்துல எனக்கு ஒரு ஈடுபாடு இருக்கு, அதுதான் காதல்.
ச்சே, சின்ன சிறுசுகளோட மனசுகளை புரிஞ்சுக்க தெரியாத ஒரு பெரியவரை என்ன சொல்லி திட்டுறதுன்னே தெரியலையே.
ஏன்டா திட்டணும்? அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வை நேரடியா கேட்டுற வேண்டியதானே?
அது இல்லப்பா.
அதுக்கேடா சுத்தி வளைச்சு பேசுற?
அதானே.
இத பாருங்க, சீக்கிரமா நம்ம ராமனுக்கு ஒரு பொண்ணை பாத்துருங்க.
சக்சஸ்.
என்னடா சக்சஸ்? ஏன் கல்யாணத்தை பத்தி பேச வந்தோம்?
முதல்ல பெரியவன் என் கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் நாங்கெல்லாம் சேர்ந்து சின்னவன் உன் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம். அலையாதரா பறக்கா வெட்டி. சித்தப்பா, ஹனிமூன் போனோம்.
என்னடா போயிட்டு வாயேன். யார் கூட போற?
அப்பா அப்பா கிட்ட கேட்க பயமா இருக்கு. ஜானகி தான் ஆசைப்பட்டா, நீங்க தான் எப்படியா பர்மிஷன் வாங்கி தரணும்.
தைரியமா போய் கேட்க வேண்டியதுடா.
அப்பா கிட்ட போய் கேட்பேன், நீ ஜானகி ஜோடியா திருக்கழுகுன்றம் போய் கழுக பார்த்துட்டு வாம்பாரு. எங்களுக்கு வேணுங்கிறது பெங்களூர், மைசூர், நந்தி ஹில்ஸ்.
அவ்வளவுதானே? நான் உங்க அப்பாட்ட பேசி பர்மிஷன் வாங்கி தரேன். நீ உன் பொண்டாட்டியை கூப்பிடு.
பொண்டாட்டி
மரியாதையா கூப்பிடுற.
ஜானகி, ஜானும்மா, ஜானு குட்டி, கள்ளி.
என்னடா அது? ஜானகி.
என்ன மாமா?
நம்ம ஜானகி பெரிய ஆளா இருப்ப போல இருக்கு. ஹனிமூன் போகணுங்கிற ஆசையா ராமனை தூது விட்டுருக்க.
ஐயோ, நான் ஆசைப்படல மாமா, அவர்தான்.
ஏய், என்னடா பின்னாடி பரதநாட்டியம்?
யார் ஆசைப்பட்டா என்ன சித்தப்பா, நமக்கு தேவை ஹனிமூன், எங்களுக்கு தேவை Bangalore, Mysore, Nandi hills.
Very good. Janaki, எங்க அண்ணன் எடுத்த மாதிரி கல்யாண சத்திரத்துல உங்ககிட்ட ஒரு கவர் கொடுத்தேனே, அது எங்கன்னு நான் கேட்பேன். நீ உடனே
ஐயோ மாமா, அந்த அவசரத்துல நான் அதை என் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டேன். அதை அவ எடுத்துக்கிட்டு பெங்களூர் போயிட்டா
அப்படின்னு சொல்லணும். மத்ததை நான் கவனிச்சுக்கிறேன். உங்க பெங்களூர் ஹனிமூனுக்கு நான் பொறுப்பு.
மைசூர், நந்தி ஹில்ஸ் Thank you
உண்டுடா, பறக்காத. நீ மேல போமா, நீ உள்ள போ.
ஜானகி, ஜானகி.
என்ன மாமா?
கல்யாண சத்திரத்துல பத்திரமா வச்சுக்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு கவர் கொடுத்தேனே, காக்கி கவர். அந்த கவரை கொஞ்சம் கொண்டு வந்து தெரியுமா?
எந்த கவர் மாமா?
இது என்ன மறந்துட்டியா? சித்தப்பா கொடுத்தாரு பெரிய கவர், மஞ்ச கவர், மறந்துட்டியா?
நான் காக்கி கவர்னு சொல்றேன், அண்ணா பக்கத்துல போய் நின்று அழுத்தி மஞ்ச கவருங்கிற உன் புருஷன். உங்களுக்கு அனிமூன் பிராப்தம் இல்ல.
மாமா
சரி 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 சரி. டேய், அது காக்கி கவர்ரா?
முன்னாடி காக்கி பின்னாடி மஞ்ச கலர். என்னப்பா இது கூட தெரியலையா? அந்த கவரை உன் ஃப்ரெண்டு நளினி கிட்ட கொடுத்திய.
நளினியா? அவளை இன்னைக்கு காலையில தான் நான் அடையார் கோயில்ல பார்த்தேன். அவ வீடு கூட உனக்கு தெரியுமே, நீ போய் வாங்கிட்டு வந்துருமா.
எங்களுக்கு ஹனிமூன் இல்ல.
ஏய் இருடா, நான் சமாளிக்கிறேன். அண்ணா, நீங்க நளினிய காலையில தானே கோயில்ல பாத்தீங்க?
ஆமா.
அந்த நளினி மத்தியானம் சுந்தரி கையில அந்த கவரை கொடுத்திருக்கா. சுந்தரிடா, ஓபி சுந்தரி.
சுந்தரிப்பா. அப்பா சுந்தரி ஏதாவது கோயில பாத்தீங்களா?
பாக்கல.
நல்ல வேலை நீங்க பாக்காத அந்த சுந்தரி அந்த கவரை எடுத்துட்டு பெங்களூர் போயிருப்பா. நாங்களும் பெங்களூர் போனோம். அங்க இருந்து மைசூர் போயிருப்பா. நாங்களும் மைசூர் போனோம். அங்க இருந்து நந்தி ஹில்ஸ் போயிருப்பா. நாங்களும் நந்தி ஹில்ஸ் போனோம். என்ன நிக்கிற பொட்டி பிடிக்க எடுத்துட்டு கிட்ட கிளம்பு.
டேய் ராமா, இதுக்காக நீங்க எதுக்குடா பெங்களூர் போகணும்? நான் போய் அந்த கவர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஹனிமூன் உங்களுக்கா எங்களுக்கா? சுத்தி சுத்தி வரும், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே.
ஏண்டா எனக்கா புரியல? ஹனிமூன் போனா வெளிப்படையா என்கிட்ட வந்து கேட்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு நளினி, சுந்தரி, காக்கி கவர், மஞ்ச கவர். டேய் பாத்தியா, எனக்கு காது குத்தி கடுக்கணும் போட்டாச்சு.
எனக்கு ஒண்ணும் ஆசை இல்லப்பா. சித்தப்பா தான் சொன்னாரு, வீட்டுல சும்மா இருக்கே ஜாலியா ஹனிமூன் போயிட்டு வாடான்னாரு. சித்தப்பா.
சரி சரி, இன்னைக்கு ராத்திரியே அவளை கூட்டிக்கிட்டு பெங்களூர், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வாடா.
மைசூர், நந்தி ஹில்ஸ், ஜானுமா, ஜானு குட்டி, ஜானு கள்ளி, ஜானு சீக்கிரமா ரயில் போயிட்டு போகுது.
இங்கடா, இங்க இருக்கா.
கைய விடுங்க.
இவன் அநேகமா அனிமூன டாக்ஸிலே ஆரம்பிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
மீட்டருக்கு மேல எக்ஸ்ட்ரா கேப்பா.
வேஷ்டி கேட்டு போலீஸ்கார மஃப்டியில வந்த மாதிரி நான் கல்யாணத்துக்கு சமைக்க போறோம், தலையில முண்டாசு வேற கேடு. டே கண்ணா, நீ போய் வெங்கல பானையில தண்ணி எடுத்துட்டு வா.
வெங்கலப்பானையில தண்ணி எதுக்கு?
சாதம் வடிக்கடா.
வெங்கலப்பானையில அரிசியை போட்டு சுட வச்சுட்டு கடைசியில தண்ணி விட்டா என்ன?
அப்போ உனக்கு சாதம் கிடைக்காது, அரிசி பொடி தான் கிடைக்கும். பத்த வை.
எதை?
எது பத்துதோ அதை பத்த வைடா.
பத்தி குச்சி தான். சித்தப்பா தண்ணி கொண்டு வந்துட்டேன்.
ஏண்டா உனக்கு குளிக்கிறதுக்கா தண்ணி கேட்டேன், இப்படி கொண்டு வந்திருக்கிய, நான் அரிசி எங்க போடுறது?
சித்தப்பா அரிசியை உள்ள போட்டா தேவையில்லாத தண்ணி வெளில வந்துரும். காக்கா கூழாங்கல் கதை படிச்சது இல்லையா? ஜானகி, 7 பேருக்கு 7 லிட்டர் அரிசி போதுமா? ஐயோ அடி பிடிச்சிருக்கு.
பரவாயில்ல, மேல்பாதி தெரியுமே நமக்கு.
சித்தப்பா நான் வச்ச சாம்பார். பாத்து கொதிக்க போகுது.
ஏண்டா பீன்ஸ் நறுக்கலையே.
சுடவே இல்லை.
ஐயோ, ஸ்டவ்வை ஏத்த மறந்துட்டேன் சித்தப்பா.
நமக்கு உருப்படியா தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், ஸ்டவ்வையாவது அணைச்சது.
கண்ணை மூடாத.
ஐயோ, என்னங்க என்னங்க ஆச்சு?
தலையில கிருஷ்ணாயில் ஊத்திட்டான்.
கிருஷ்ணாயில் ஊத்தும்போது ஏன்டா வேடிக்கை பார்த்த?
ஒண்ணும் இல்லம்மா, லேசான தீக்காயம், அவ்வளவுதான்.
ஒரு நிமிஷம் இருங்க, இனத்தை வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஐயோ கத்தாத, பயமா இருக்குடா.
ஏய் கண்ணா கண்ணா, ஜானகி எழுந்து வீட்டுக்கு போயிருக்கிறாள்ல, அது தெரியாது, ஆனா மருந்தோட வருவா.
என்ன வாங்கிட்டு வர போயிருக்க? நம்ம வீட்டு மருந்து எய்த்து வீட்லயா இருக்கு.
நீ வாய மூடு.
எவ்வளவு பெரிய வாயடா. இருடா இருடா.
தள்ளுங்க தள்ளுங்க.
ஒரு நிமிஷம் நீ பாத்துக்குமா, உள்ள ஸ்டவ் டம்ளர்ல தண்ணி விட்டு அணைச்சிட்டு வந்துடுறேன்.
சரி,
என்னது வெள்ளையா தயிரா?
5 நிமிஷத்துல குணமாயிடும். அவ்வளவு குளுமையான மருந்து, குழந்தையோட ஆகாரம்.
ஓ, கிரேப் வாட்டரா?
சிச்சி, தாய்ப்பாலுங்க.
தாய்ப்பாலா? ஐயோ, தமிழ்ல கிருஷ்ணாயில் வச்சிருக்கேன் சித்தப்பா.
என்னம்மா அசோகன் சீதை மாதிரி சோகமா உட்கார்ந்து இருக்கிற, என்ன விஷயம்?
அவர் முன்ன மாதிரி அடிக்கடி என்ன பார்க்க வரதில்லப்பா.
இவ்வளவுதானா? ஒண்ணும் கவலைப்படாத. அவனை மடக்கிறதுக்கு பிடிமான வச்சிருக்கிறியா?
புரியலையே.
டியூப்லைட். அவங்க கூட நெருங்கி பழகினத்துக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கிற? அவங்க கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி ஏதாவது போட்டோ இருக்கா?
நெருக்கமா இருந்திருக்கேன். அதெல்லாம் யாருப்பா போட்டோ எடுப்பா?
எடுத்து வச்சிருக்கணும். அப்படி ஒரு போட்டோ இருந்தா அதை அவன் அப்பங்கிட்ட காட்டி அவனை மிரட்டி உனக்கு தாலி கட்ட வச்சிருப்பேன்.
இந்த ஐடியாலாம் உங்களுக்கு எப்படிப்பா தோணுது?
அனுபவம் தான். இப்படிதாம்மா உங்க அம்மா என்ன மிரட்டி கட்டிக்கிட்டா. எங்களுக்கு கல்யாணம் ஆகி 6 மாசம் நீ பிறந்தவ. உங்க அம்மாக்கு தாலி கட்டும் பொழுது நீ அவன் வயசுல 3 மாசம். உங்க அம்மா மாதிரி நீ புட்சால பேர் நினைச்சா என்ன மாதிரி ஏமாளியா இருக்கிறியே. அது சரி, அவன் என்னதான் சொல்றான்?
அவங்க வீட்டுல ஏதோ ப்ராப்ளமா, 10-15 நாள் கழிச்சுதான் என்ன பார்க்க வருவாராம்.
உனக்கு அறிவு இருக்கா? யார் வீட்டுல ப்ராப்ளம் இல்ல? சரி சரி, உன் காதல் எங்கிட்ட விடு, நான் பாத்து.